அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afra's food channel. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பால் திரிஞ்சு போச்சுன்னா கவலையே பட தேவையில்லை. நம்ம வந்து அதை வச்சு டெலிஷியஸான ஸ்வீட் செய்ய போகிறோம். அது ஒன்று மட்டும் இல்லைங்க, ரெண்டு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. 3/4 லிட்டர் பால் நான் சேர்த்திக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா திரிஞ்சிருச்சு. இதை கப்பில் மெஷர் பண்ணால் 3 கப்ஸ் வரும். இது நல்லா சுண்டட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சைடில் பதிஞ்சிருக்க ஆடையெல்லாம் அப்பப்போ எடுத்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பால் திரிஞ்சிருச்சுன்னா அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி வினிகர் இல்லாட்டி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது பசும்பாலுங்க. நீங்கள் எந்த பாலில் வேணால் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டுக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்வீட் கோவா ரெடியாக போகுதுங்க. நம்மளுடைய பால் கோவா ரெடி ஆயிடுச்சு. எம்மி ஸ்வீட் கோவா ரெடி. அப்படியே சாப்பிடலாம். இந்த பால் கோவாவை வச்சு குலாப் ஜாமுன் பவுடர் இல்லாமல் குலாப் ஜாமுன் செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு தேவையான பொருள் நான் இப்போ நம்ம செஞ்ச கோவா, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா இல்லாட்டி சோடா உப்பு, அரை கப் மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பால். இந்த பேக்கிங் சோடாவை இந்த மைதா மாவு கூட சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இந்த மைதா மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை பால் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. 15 மினிட்ஸ் ஊறட்டும். கையில் கொஞ்சமாக நெய் ஊற்றி உருண்டை போடுறதுக்கு கிரீஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பால்ஸை எடுத்து ஊற்றிக்கலாங்க. கிராக் இல்லாமல் நல்லா பால்ஸாக ஊற்றிக்கலாங்க. சுகர் சிரப்பு செய்கிறதுக்கு 3/4 கப் சர்க்கரையும் அரை கப் தண்ணியும் எடுத்துக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம 3/4 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை கப் தண்ணியை சேர்த்திக்கலாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையிட்டும். லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய gulab jamun பால்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ரீஃபைன் ஆயிலில் குலாப் ஜாமுனை பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம வந்து பொரிச்சு சுகர் சிரப்பில் போட்டுடலாங்க. யம்மியான gulab jamun ready. Yummy gulab jamun ready. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைர்.